வேளூர் ஸ்ரீ சொர்ணபுரீஸ்வரர் இத்திருத்தலம் திருத்துறைப்பூண்டிலிருந்து திருவாரூர் செல்லும் மார்க்கத்தில் உள்ளது. எளிமையும் அழகும் நிறைந்த சிற்றூர்தான் வேலூர். இவ்வூரை கர்ண பரம்பரை செவிவழி கதையாகவும் மற்றும் ராம கதையுடனும் இணைத்து பேசுகின்றனர். இத்தலமானது புராண காலங்களில் வால்மீகி வனமாக விளங்கிய போது லவன் குசன் இருவரும் ராமர் வழிபட்ட சிவபெருமானை எண்ணி ஒரு வேள்வி வளர்த்து அதில் வெற்றியும் பெற்றதால் இவ்வூருக்கு வேள்வியூர் என பெயர் ஏற்பட்டு காலப்போக்கில் அது வேலூர் என ஆயிற்று. கோயிலுக்குரிய திருக்குளம் புஷ்கரணி பெரிய குளம் என அழைக்கப்படுகிறது. அபிஷேக தீர்த்தமாக கோயிலினுள் உள்ள கிணற்று நீரையே பயன்படுத்துகின்றனர். மேலும் அறுபத்தி மூணு நாயன்மார்களில் ஒருவரான இடங்களி நாயனார் இவ்வூரில் வாழ்ந்தவர் என்பது மேலும் சிறப்பாகும். இங்கு மூலவர் ஸ்ரீ சொர்ணபுரீஸ்வரர், அம்பாள் ஸ்ரீ சோமகுல நாயகி சொர்ணாம்பிகை என அழைக்கப்படுகின்றனர்.